அதாவது therottamல வந்து நம்ம ஊர் தான் ரொம்பவே சிறந்த ஊர். அதை பத்தி நீங்க எவ்வளவு பெருமைப்படுறீங்க?
அதை பார்க்கறதுக்கே அவ்வளோ இது வேணும். அதை நம்ம வடம் பிடிச்சி இழுக்கிறது இதை விட இன்னும் பெரிய சந்தோஷம் தான். அந்த ஊரில் இருக்கோம் அப்படிங்கிறது இதை விட பெரிய சந்தோஷம். இதை விட வேற என்ன வேணும்?
அதாவது இந்த நெல்லையப்பர் கோயிலுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு, அது எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கதைகள் உங்களுக்கு தெரியுமா?
ஒருத்தங்க நெல் ஏதோ காய போட்டாங்க. அப்போ நெல்லையப்பர் வந்து காவல் காத்தாரு. அதனால தான் அந்த ஊருக்கு thirunelveli ன்னு வந்துச்சு.
இந்த நெல்லையப்பர் கோவில்ல இருக்கிற சிவலிங்கத்தோடைய தலையில வந்து ஒரு வெட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க பாத்திருக்கீங்களா? அது என்ன காரணத்தினால அந்த வெட்டு உருவாச்சு?
ஒருத்தர் வந்து டெய்லி பால் கொண்டு போவாங்களாம் அரண்மனைக்கு. போகும்போது என்ன ஆகும்னா டெய்லி தட்டி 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 ஒரு இடத்துல கொட்டிக்கிட்டே இருக்குமா. அப்போ ராஜா கிட்ட போய் சொல்லுவாங்களாம், இப்படி அந்த இடத்துல வந்து கால் தட்டி தட்டி பால் அவ்வளோ கொட்டுது அப்படின்னு சொன்னோடனே ராஜா வந்து வேலையாட்களை அனுப்பி அதை அந்த இடத்துல குழி தோண்டி பாருங்க, என்ன இருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லும் போது தோண்டும் போது ரத்தமா வந்துச்சாம். அதனாலதான் அந்த இடத்துல அதுக்கப்புறம் சுயம்புவா வந்ததுனால இப்பவும் நம்ம நெல்லையப்பர் கோயில்ல என்ன அபிஷேகம் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. நம்ம நல்லா பார்த்தோம்னா தெரியும், ஒரு சைடு கிராச் ஆகி தான் இருக்கும்.
நீங்க இதுக்கு முன்னாடி therottam பார்த்திருப்பீங்களா மேம்?
எனக்கு சொந்த ஊரே thirunelveli தான். நான் வருஷம் வருஷம் தேர் இழுப்பேன். இப்பவும் என்ன ஆனாலும் சரி தேரோட்டத்துக்கு கண்டிப்பாக வந்துடுவேன்.
இவ்வளோ மக்கள் வந்து ஒரு therottamத்துல இணையறதுன்னு சொல்லிட்டு வேற ஏதாவது therottamத்துல எதுலயோ பார்த்திருக்கீங்களா?
பார்த்துருக்கோம். திருவாரூர், தஞ்சாவூர் அந்த சைட்லாம் போயிருக்கு. அந்த சைட்லாம் போயிருக்கோம், பார்த்துருக்கோம். ஆனால் அங்கெல்லாம் எப்படின்னா மிஷின் வச்சு யானை வச்சு அந்த மாதிரி தான் தள்ளுவாங்க.
ம்.
இது வரைக்கும் நான் விவரம் தெரிஞ்சதுலேருந்து நம்ம ஊரில் அப்படி பண்ணதே கிடையாது. எப்போதுமே மக்களாக தான் இழுப்பாங்க. அதுவே நம்மளுக்கு பெரிய பெருமை.